பொன்னேரி அருகே சமையல் செய்து கொண்டிருந்த போது சிலிண்டர் வெடித்த விபத்தில் கணவன் மனைவி உள்பட 4 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த உப்பரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் மணி தேவி தம்பதி. இன்று காலை வழக்கம் போல தேவி சமையல் பணிகளை மேற்கொண்டு வந்துள்ளார். எதிர்பாராத விதமாக சிலிண்டரில் இருந்த எரிவாயு கசிந்து திடீரென சிலிண்டர் வெடித்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் கணவன் மனைவி இருவரும் படுகாயமடைந்தனர். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் உதவியுடன் பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். சிலிண்டர் வெடித்த நிலையில் அக்கம் பக்கத்தில் இருந்த வீடுகளிலும் அதிர்வு ஏற்பட்டு ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கியுள்ளன. இதில் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த தாய் அனிதா, மகன் யஷ்வந்த் ஆகிய இருவரும் கட்டிட இடிபாடுகளில் சிதறி முகத்தில் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 80% தீக்காயமடைந்த நிலையில் தேவியும் 40% தீக்காயமடைந்த கணவன் மணி இருவருக்கும் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.